பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த எபிசோடில் 2 வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 15 தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 11/1/2024 அமாவாசை திதி வருகிறது. 14/1/2024 போகி பண்டிகை வருகிறது. 15/1/2024 பெரும்பொங்கல் வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. இந்த ஜனவரி 1 முதல் 15 வரைக்கும் இந்த ராசிக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ராசியில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஒரு ராசிநாதன் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு வருவது சிறப்பு தான். ஆனால் இவர் 27 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இங்கே மறுபடியும் வருவார். அப்போது உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும். உங்களுடைய சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. எதுலேயும் நீங்கள் வெற்றி கொடி நாட்டக்கூடிய அமைப்பு. ஆனால் எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் ராசியில் வந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் இந்த கும்ப ராசிக்கு சிறப்பு தான்னா சிறப்பு தான். இருந்தாலும் ஏழரை சனியும் கம்மிட் ஆகி போகுது. இருந்தாலும் இந்த ஏழரை சனியும் உங்களை ஒன்றும் பண்ணாது. அதனால் நீங்கள் நினைக்கிறது சாதிக்க போகிறீங்க, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இந்த 15 நாளும் ஒரு அற்புதமான பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அதாவது கிரகங்களுடைய ஆளுமை சஞ்சாரம் மிக சிறப்பாக இருக்கிறது. முதல்ல ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்கார், நல்ல நிலையில் இருக்கார். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ப்ளஸ்ஸு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுபீட்சத்தை கொடுப்பார். நல்ல பணம் வர எதிர்பார்க்காதெல்லாம் பார்க்காததெல்லாம் கைக்கு வந்து சேரும், சக்ஸஸ் ஆகும். என்ன வாக்கு சாதுரியம் கொஞ்சம் இருக்கணும், கொஞ்சம் பார்த்து பேசணும் மற்றவங்கக்கிட்ட. அது ஒன்று தான் மைனஸை ஒழிய குடும்பத்திலேயே எல்லார்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அரவணைச்சு போகணும். கணவன் மனைவியாகட்டும் மற்ற குடும்ப உறுப்பினர்களாகட்டும். ஆனால் பொருளாதாரத்தில் சுபீட்சம் இருக்கும்.
அற்புதமாக இருக்கும். இந்த ராசி அன்பர்கள் இப்போ வந்து ஒரு வேற ஒரு இடத்துக்கு போய் இடம் மாறுறீங்க, குடுத்தனம் போகிறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் ஒரு 5000 கொடைக்கூலி கொடுத்தீங்கன்னா இப்போ போகிற இடத்துக்கு 10,000 கொடைக்கூலி கொடுப்பீங்க. ஏன்னா ராகு 2ல் இருக்கார், விரிவாக்கம் பண்ணுவார், பெரிய லெவலில் கொண்டு பூஸ்டிங் பண்ணுவார். அது குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் பேசுவதில் மாத்திரம் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. இந்த 3ஆம் இடத்துல குரு இருக்கிறார், முயற்சி ஸ்தானம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு அரவணைப்பு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். எடுத்த காரியங்கள்லாம் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இதில் 4ஆம் இடத்த அதிபதி 10ல் போய் உக்காந்து 4 பார்க்குறார். அப்போது 4க்குடையவன் 10ல் போய் உக்காந்துருக்கார், அது 9க்குடையவனுமாக இருக்கார். அப்படின்னும் போது இந்த கலைத்துறையில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அமக்கலமாக இருப்பீங்க. சனி பார்க்குறார், டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு ஒரு பதட்டம் இருக்கும். ஆனாலும் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. 10ல் சுக்கிரன் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அற்புதத்திலும் அற்புதம். சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், அதாவது கேமராவுக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் சரி, கேமராவுக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் சரி, உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ரெமுனரேஷன் கிடைக்கும், ரெகக்னேஷனும் கிடைக்கும். இதுதான் அற்புதம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அவர் 4ஆம் வீட்டை பார்க்குறார். அப்போ நல்ல சம்பாத்தியத்தை பெற்று வீடு வாசல் இதெல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவீங்க, வீடை பெயிண்ட் பண்ணுவீங்க, மாடுலர் கிச்சன் பண்ணுவீங்க, இல்லை வண்டி வாகனங்கள் பழசு வச்சுட்டு புதுசு வாங்குவீங்க, இல்லை காரே வாங்குவீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 5ஆம் இடத்தை அதிபதி 5 பார்க்குறார் புதன். அது குரு பார்வை பெற்று பார்க்குறார். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இந்த லாட்ரி, சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு இது போன்ற, அதாவது ரேஸ் கோர்ஸு போன்ற இனங்களில் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. 5 கூடையவன் 5 பார்த்தா மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும், நட்பு வட்டாரம் விரிவடையும். ஏன்னா 11ல் சூரியன் வீட்டில் இருக்கார். அப்போ பெண்களால் அனுகூலம், அதுவும் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் ஒரு பெரிய நல்லது நடக்கும். ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி சமூகத்தில் இப்போ நல்ல பண வரவு, பொருள் வரவு, சமூகத்தில் பேரு புகழும் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். 7 நண்பர்கள், கூட்டு தொழில் வேலை பார்க்குறவங்க, கூட்டாக செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை, கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், அரவணைப்பாக இருப்பார்கள். எதிர் வீடு பக்கத்து வீடு எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. உங்களுக்கு விட்டு கொடுத்து போவாங்க. நீங்கள் சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு 8ஆம் இடத்துல கேது இருக்கார். 2ல் ராகு, 8ல் கேது இருக்கும்போது இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு தேவையில்லாத கொண்டு போய் உங்களை சேர்த்துரும். நீங்கள் சிவனேன்னு நீங்கள் தப்பு பண்ணலனாலும் வேறு யாராவது எதுக்கு சண்டை போட்டுருப்பான் தெருவில் எவனோ ஒருத்தன் 2 பேர், அதை வேடிக்கை பார்க்க போய் அவன் விட்னஸ் உங்களை போட்டு விட்ருவான். கடைசியில் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலைய வேண்டிய சூழல் ஏற்படும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, விழிப்புணர்ச்சியாக இருங்க. ஆனால் 8ஆம் இடத்துல கேது இருக்கிறது, இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க பாருங்கள், எம்ஃபில் பிஹெச்டின்னு, அவங்கெல்லாம் தீசிஸ் சப்மிட் பண்ணி நல்ல ஒரு சக்ஸஸ் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பாருங்கள், 9ஆம் இடம் உயர்கல்வி ஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போகணுன்னா நீங்கள் தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை வேறு சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இல்லை நான் எதுக்கும் போகலைங்க, நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தாங்க போயிட்டு வர போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இப்படி பல நிலைகளில் 9 பெருசாக இருக்குது. 9க்கு குடையவன் 11ல் இருக்கா, காரகத்துவமான சூரியனும் 11ல் இருக்கான்னா தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தையால் அனுகூலங்கள், அரசாங்கத்தால் ஆதாயம், தாய்மாமனால் அனுகூலம், இப்படி பல நிலைகள் உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய அமைப்பு.
மற்றபடி புதன் ஒரு வாரம் அங்கே இருக்கிறார். 5 குடையவன் 8 குடையவனும் 10ல் இருக்கார். அப்போது பிள்ளைகளுடைய கல்வி மேன்மை சிறப்பாக இருந்த ஒரு சிலர் வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க. உங்கள் பிள்ளைங்க கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது, எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, நல்ல லாபம் மிகுதி, தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வரும், சந்தோஷமாக இருப்பீங்க. அதை சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பாருங்கள், செவ்வாய் இருக்கார். அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சுருப்பீங்க, கடைகண்ணி வச்சுருப்பீங்க, வீட்டை ரெண்ட்டுக்கு கொடுங்க. இப்படி நல்ல ஒரு வருமானம் சொத்து மூலம், அசையா சொத்து மூலம் வருமானம் கிடைக்கும். தந்தையால் ஆதரவு, ஆதாயம், அந்யோன்யம் கிடைக்கும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். அவரால் ஒரு அற்புதம் அப்படின்லாம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த ராசி அன்பர்களுக்கு 3, 4, 5 சந்திராஷ்டம நாளாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் 11ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் செலவு வந்தாலும் அது பெரிய செலவு இருக்காதுங்க. 4ல் ஒரு பங்கு தான் செலவு இருக்கும். 3 பங்கு அப்போ சேவிங்ஸில் போய் நிற்கும். பேங்க்கில் சேவிங்ஸில் போய் அமரும், உட்காரும். அப்போது இந்த ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. என்ன ஒரே ஒரு மைனஸு, ராகு பேசுகிறதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பேசணும். பேச்சு கொஞ்சம் ஸ்பீடாக வரும். அது ஃப்ளரிஷ் ஆச்சுன்னா, ரொம்ப நெகட்டிவாக மாறிச்சுன்னா தான் பிரச்சனை. மற்றபடி எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் தாங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. நீங்கள் வந்து ராகுவுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு கேது பிள்ளையாரையும் வழிபாடு பண்ணுங்கள். மணிகண்டன் ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த 15 நாளும் சுபீட்சமாக இருக்க போகிறீர்கள். சாதனை படைக்கப் போகிறீர்கள். சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க.